அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காயில் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி, வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த காய்கறிகளை எப்படி கொடுத்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைவோ சாப்பிட போகிறது கிடையாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு புடலங்காயை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த புடலங்காயை சிக்கன் துண்டுகள் மாதிரியே நம்ம ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். நான் காட்டுற இந்த மாதிரி. உப்பு தேவைக்கேற்ப, மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒன்றரை ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு முட்டையுடைய வெள்ளைக்கரு மட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுக்கிருவோம். ரொம்ப நேரம் தேவையில்லை. இந்த மாதிரி பொரிக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். உடனே நம்ம வந்து பெரட்டி எடுக்க வேணாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, புடலங்காய் உடனே வெந்துடும். முட்டை சேர்த்து ஃப்ரை பண்ணுறதுனால மசாலாக்கள் கொஞ்சம் கூட உதிரவே செய்யாது. இப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச எல்லா புடலங்காயும் பொரித்து எடுத்துக்கிருவோம். புடலங்காய் சாம்பார், புடலங்காய் கூட்டு, புடலங்காய் பொரியல்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். புடலங்காயுமே அவ்வளோ சாஃப்டாக வெந்து போயிருக்கும். பிள்ளைகளுமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.